எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை டைட்டிலே நான் சொல்லியிருப்பேன், கரூர்ல 27ஆம் தேதி நடந்த விஜய் ரேலியில என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த வீடியோன்னு சொல்லியிருப்பேன். என்னடா உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போது, நீயும் ஒரு 4 வித்து மாதிரி அவன் வெளியே நின்றுட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டியா, அதுதான் உன்னோட எக்ஸ்பீரியன்ஸான்னு கேட்குற எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஒரு பதிலாக இருக்கும். இந்த 2 நாள் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது, அங்கே நடந்ததை என்னால் ஜீரணிக்க முடியல. ஒரு அந்த ஒன்று பேசிட்டு இருக்கிறப்ப, இப்போ எங்கள் வீட்டில் யார்கிட்டயா பேசுகிறோம்னா டக்குன்னு மைண்ட் அங்கே போயிட்டு நம்மளோட மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து டக்கு டக்குன்னு வந்து அடிக்குது. எப்படி சொல்ற, ஒரு விஷயத்துல நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஒரு பேசிட்டு இருப்போம், பேசிட்டு இருக்கும் போதே ஒரு பேரலைஸ் ஆகி அந்த அந்த வேர்ல்டுக்குள்ள போயிடும். அந்த கரூர்ல நடந்த விஷயங்கிறது ஒரு தனி வேர்ல்டு மாதிரி எனக்கு தெரியுது. அந்த ஓகே, அதுக்குள்ள போறப்ப தானா கண்ணீர், தானா நிறைய என்னை நானே தேர்த்திக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. இதுக்கே நான் 2-3 நாளா உண்மையை அறிஞ்சுக்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு வீடியோஸை பார்த்து ஒவ்வொரு நேர்காண தெரிஞ்சவன் தெரியாதவன், நமக்கு ஆப்போசிட் பார்ட்டி, நம்மளோட சேம் பார்ட்டி, எல்லாத்துக்கிட்டையும் அந்த விஷயத்துக்கு அறிஞ்சு ஒரு விஷயத்தை எமோஷ்னலா அதை கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா இருந்தேன். ஏன்னா நடந்தோடனே அதை ரியாக்ஷன் கொடுத்துருந்தா அதை டிவிகேக்கு ஒரு டிவிகே அது மேல கோவப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அடுத்தது கொஞ்ச நேரம் கழிச்சு டிவிகே சைடு சொல்றதை மட்டும் நம்ம காதுல கேட்டிருந்தா டிஎம்கேக்கு ஆப்போசிட்டா நம்ம அதை ஒரு ட்ரிகர் பண்ற மாதிரி ஆயிரும். இவ்வளோ பெரிய இழப்புகள், தடுக்க முடியாத இழப்புகளை யார் மேலேயும் அந்த பழியை போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் தெளிவா இருந்தேன். ஏன்னா 39 உயிர்கள் போயிருந்துச்சு அந்த டைம்ல. காலையில இருந்து அந்த இன்னும் 2 பேரும் சேர்ந்து மொத்தம் 41 உயிர்கள் போயிருக்கு கரூர்ல. அதுக்கு முதல்ல என்னோட மௌன அஞ்சலிய, ஒரு துக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னால் முடியல. என்னோட ஒரு பிரதர் ஆர் சிஸ்டர் இறந்திருந்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் இன்னுமே இருந்துட்டு. மேக் ஷூர் the Karur வந்து என்னோட ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். உடனே கேட்கலாம், கரூர்னா மட்டும்தான் நீ இவ்வளோ பேசுவியா அப்படின்னா கிடையவே கிடையாது. இவ்வளவு நாள் நான் பேசாம இருந்ததுக்கான என் வீட்டு சூழ்நிலை நிறைய விஷயம் இருந்துச்சு. நான் இவ்வளவு தூரம் பேசுறதுக்கு காரணம் அப்படிங்கிறதையும் நான் என்னென்ன பதிவு பண்றேன். ஃபர்ஸ்ட் 12 to 1 எங்களோட டிராவலிங் டைம். கிட்டத்தட்ட ஒரு 11:30ல இருந்து 1 வரைக்கும் ஓகேங்களா டிராவல் பண்ணி கரூருக்கு வரோம். எங்களுக்கான அலோகேட் பண்ணி வச்சிருந்த டூ வீலர் பார்க்கிங் எங்க இருக்கோ அங்கதான் போய் டூ வீலரை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வரோம். வேற எந்த வண்டியும் போலீஸ் உள்ள விடலை ஓகேங்களா.
தென் அது பார்த்தீங்கன்னா கரூர் தெரியாதவங்களுக்கு சொல்றேன், கரூர் ரவுண்டானா ஓகேங்களா, பஸ் ஸ்டாண்ட் அந்த பக்கம் இருக்கும். கரூர் ரவுண்டானா மேலே மேம்பாலம் போகும் ஓகேங்களா. இந்த சைடு போனால் மெயின்னு சொல்ல போனால் டெக்ஸ்பாக்குக்கு போகும் இந்த சைடில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மண்மங்கலம் ஓகேங்களா, சொல்றது ஓகேங்களா, மண்மங்கலம் அந்த வேலூருக்கு போகிற ரோடு ஓகேங்களா. அந்த ரோடு சொன்னால அது வந்து அரவக்குறிச்சி ரோடு, இது வேலூர் ரோடு ஓகேங்களா. அங்கேருந்து மேற்க தள்ளினீங்கன்னா ரெண்டா பிரியும். ஒன்று வந்து புகழூர் வேலூரோட போகிற ரோடு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போகிற ரோடு. நம்மளுக்கு அனுமதி கொடுத்த அந்த ரெண்டா பிரியிற இடத்துல நம்மளுக்கு கொடுத்தது பார்த்தீங்கன்னா வேலூர் போகிற ரோடு, புகழூர் வேலூர் அப்புறம் புன்னஞ்சத்திரம் இதெல்லாம் அந்த லைன்ல இருக்கு. நான் ஒரு தாட்டி டிராவல் பண்ணதுனால எனக்கு தெரியுது. அந்த ரோட்ல நாங்கள் டிராவல் பண்றோம் ஓகேங்களா. அங்கே நம்ம முன்னாடியே வந்து உள்ள பைக்கை போட்டாச்சு, அங்கேருந்து நடக்கிறோம். போலீஸ் யாரையுமே பைக் வச்சுக்கோங்க, அவங்க அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாரா இருந்தா கூட விடுறதில்ல ஓகேங்களா. உள்ள போகுது. நாங்கள் போய் எங்களோட இடத்துல, அதாவது இந்த கீத்து இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோஸ்ல, அந்த கீத்தெல்லாம் பிச்சுட்டு மேலே போனது, அந்த ஹாஸ்டல் சிட்டி சரிஞ்சது, அந்த மரத்துல ஏறினாங்க ரைட் சைடில், சாரி அந்த சைடில் மேற்கு வந்து பார்த்தீங்கன்னா அது லெஃப்ட்டு, கேரவன் வந்த இடம் பார்த்தீங்கன்னா இது ரைட் ஓகேங்களா. அந்த இடம் அங்கதான் போய் நிற்கிறோம். அந்த கீத்துக்கு அடியில தான் நாங்கள் நிற்கிறோம். அது ஒரு கறி வெட்டுற கடைன்னு நினைக்கிறேன். மேஜை போட்டு அதை அந்த கறி வெட்டுற இதுவும் போட்டு மேலே பார்த்தீங்கன்னா கீத்து மேய்ஞ்சு இருந்துச்சு. அதுக்கு ரைட் சைடில் இந்த மாவட்ட அந்த சேஃப்டி ஏற்பாடுகள் ஏதாவது இருக்கும்ல, அந்த எல்லாருக்கும் மீட்டிங் டக்குன்னு போகிறது, இதுக்கு எங்கே போகிறது, அந்த மாதிரி மாவட்ட ரீதியான ஒரு ஆட்கள் எல்லாம் அங்கே இருக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு இடம். அதை ஒட்டின வாக்கிலே சுத்தியும் தகரம் அடிக்கப்பட்ட, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஏதாவது இருந்தால் என்னால் திருப்பி சொல்ல முடியாது, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. தகரம் அடிக்கப்பட்ட ஜென்ரேட்டர் ஓகேங்களா. ஜென்ரேட்டர்ல இருந்து இந்த ஃபோக்கஸ் லைட், அதாவது விஜய்க்கு ஃபோக்கஸ் வச்ச அந்த லைட் எல்லாம் அதுலதான் கட்டியிருக்காங்க. விஜய்க்கு ஃபோக்கஸ் வச்சது மட்டும் இல்ல, கவர்மெண்ட் லைட் இல்லாம, அதாவது கவர்மெண்ட்ல சாலையில போடப்பட்ட லைட் இல்லாம இவங்க எங்கெங்க லைட் போட்டாங்களோ எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஜென்ரேட்டர் லைட் தான் போகுது ஓகேங்களா. மெயின் ஸ்பீக்கருக்கும் அதான் போகும்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கரை பத்தி எனக்கு சரியா தெரியல. ஸ்பீக்கருக்கு போறதும் அதே லைட்டு தான் ஓகே, அந்த லைன் தான். தென் அங்கே போய் நிக்கிறோம். அங்கே பாட்டில்ஸ் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 4000 பாட்டில்ஸ் இருக்கும். நானே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பாட்டில் வந்து நானே டிஸ்ட்ரிபியூட், அதாவது நாங்க தான் உட்கார்ந்து இருக்கோம், அது எடுத்துக்கிட்டு இருக்கணும்ல. அங்க தவெக அதுக்குன்னு நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் இருக்காங்க. நடுவுல நாங்க இருக்கிறனால அது ஒரு நாங்க எடுத்து தர்ற மாதிரி, அதாவது ஒரு என்ன சொல்றது, அவங்க எடுத்து தராங்க, கை எட்டாதவங்களுக்கு நாங்க எடுத்து தர மாதிரி பண்டில் பண்டலா தூக்கி தர்ற வேலையை நாங்க பார்த்துட்டு இருந்தோங்க. ஒரு 3 o'clock பக்கமா வருது, 3:30 ஓகேங்களா. 3:30 விஜய் வந்து கரூர்ல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 to 5 ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் சரௌண்டிங்லாம் வந்துட்டாரு. அங்க வந்து வண்டி மெதுவாக நகர்ந்துட்டு வருது. நாங்க இங்க கூட்டங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி அடிச்சு தள்ளுற கூட்டம்லாம் இல்லை, ஓகேங்களா? அந்த நேரத்துக்கு நடந்ததுதான் அப்படியே தவிர அங்க இருந்த கூட்டம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒருத்தர் மரியாதையா, ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் சுயநலம் இல்லாம, லேடிஸ் இருக்காங்களா ஜி இங்க இப்படி கை வச்சுக்கோங்க, யாரும் போனாங்கன்னா அவங்களுக்கான மரியாதை கொடுத்து, பாப்பா அவங்க கூட யாரும் இல்லையா, சரிம்மா ஆள் வந்தா முன்னாடி இப்படி கை வச்சுக்குவோம், ஓகேவா? சேஃப்டி நாங்கள் ஏன்னா நிறைய கூட்டம் எங்களுக்கு பங்கேற்றனால அது சேஃப்டி எப்படி இதை முதல் கூட்டமா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கான சேஃப்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவங்களால என்ன பண்ணணும், நீங்க என்ன பண்ணணும், கால் வரும்போது இப்படி வச்சுக்கோமா அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கோம். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி தவெக தொண்டர்கள் எத்தனையோ பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? லைவ்ல பார்த்துட்டு இருக்கோம். 5 o'clock 5:30 சம்திங்ல மண்மங்கலம் பக்கத்துல வந்துடுது. அங்கிருந்து இங்க வரைக்கும், அதாவது விஜய் என்ன ஸ்பீச்சுக்கு வர்றதுக்கு ஒரு 15 மீட்டர்ஸ் முன்னாடி வரைக்கும் 6:30 சம்திங், 6:30 சம்திங் மேல ஆயிடுச்சு. அந்த இடத்துல ஒரு 7 o'clock கூட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே மட்டும் ஒரு 10 மினிட்ஸ் இருந்துச்சு. அந்த 10 மினிட்ஸ் நின்னப்ப அந்த கிளியர் பண்ணாங்க அந்த இடத்த. அந்த கிளியர் பண்ணும்போது எங்களை பின்னோக்கி தள்ளுறாங்க. இப்படி ரெண்டு சைட்லயும் இந்த சைடு தொண்டர்கள், இந்த சைடு தொண்டர்கள் வராங்க, இந்த சைடும் தொண்டர்கள் இருக்காங்க, இந்த சைடு தொண்டர்கள் இருக்காங்க. எல்லாம் ஃபுல்லா இருக்கிற இடத்துல அங்க ஒரு வேக்யூம் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு போலீஸ் தடியை நடத்துறாங்க. அந்த வேக்குவம் அங்க ரெடி ஆகிறது இந்த சைடும் அந்த சைடும் பாதிப்புக்கு தள்ளுது. மேக்சிமம் இந்த சைடு ரொம்ப பாதிப்பா தள்ளுது. ஏன்னா வேன் வந்து நின்னது வந்து அந்த ரோட்ல நடுவுல கட்டைக்கு இங்கிட்டு, ஓகேங்களா? அந்த சைடு கட்டுறதுக்கு அதுக்கு மேல அதை யாரும் தள்ள முடியாது, உள்ளே வர முடியாது. இந்த பக்கத்துல மரம் இருக்கு, அந்த மேஜ் இருக்கு. நான் அங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். அங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஒரு 8 மீட்டர்ஸ் இருக்கும் பின்னாடி தள்ளப்படுறேன். தென் மேற்கு வெஸ்ட், ஆமா வெஸ்ட் சைட்ல இருந்து ஒரு force plus back side force இந்த சாக்குல வந்து எங்களை தள்ளுது. ஒருத்தர் மேல ஒருத்தர் கால கால மிதிச்சுக்கிற லெவலுக்கு வருது. அந்த நேரத்துல விஜய் கரெக்டா அந்த இடத்துல வந்து நிக்கிறப்ப எங்களை மூலிகை தள்ளி அந்த மரம் விழுந்து, அந்த மரத்துல ஏறினாங்க அப்படின்லாம் சொன்னாங்களே, அந்த மரத்துக்கிட்ட நாங்க போயிட்டோம். மரத்துக்கு மேற்க நாங்க வந்து கீழே விழுகிற நிலைமையில இருக்கோம். அங்க இருக்க யாருமே ஸ்ட்ரெயிட்டா இல்லை, எல்லாருமே ஸ்லைடா தான் இருந்தோம். கீழே இப்படி ஸ்லைடு ஸ்லைடு ஸ்லைடா எல்லாருமே நம்ம என் காலை யாரோ மிதிச்சிருக்காங்க, அவங்க காலை அதுக்கு முன்னாடி இருக்கவங்க மிதிச்சிருக்காங்க. இந்த ஸ்லைட்லயே தான் நிக்கிற மாதிரி இருந்துச்சு.
இதுல மனசு ரொம்ப உருக்குன விஷயம் என்னன்னா, இப்ப நிற்கும் போது எனக்கு சைட்ல இங்க நின்ன பொண்ணு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணு நிற்கிது. அந்த பொண்ணு கத்துது, அண்ணா அண்ணான்னு அவ்வளோ கத்துது. இன்ன வரைக்கும் அந்த மைண்ட்ல ரொம்ப ஓடிட்டு இருந்த விஷயம் அந்த பொண்ணு கத்துனது அவ்வளவு தூரம் கத்திட்டு இருக்கு. பின்னாடி இங்க அந்த ரைட் சைடு தோள்பட்டையில ஒரு பொண்ணு கை வச்சு அண்ணா அண்ணான்னு கத்திட்டு, இந்த பொண்ணு என்னை அழுத்தி மேலே ஏறுதுங்கிறது, அது அழுத்தி மேலே ஏறுங்க நீங்க தப்பா புரிஞ்சுக்கோனா, காப்பாத்துறோம், தன்னை காப்பாத்துங்கண்ணா அப்படின்னு சொல்ற மாதிரி கையை இப்படி கொடுக்குறேன், கையை பிடிச்சிக்க கொஞ்சம் பொறுத்துக்குமா, ஒரு 10 மினிட்ஸ்ல நம்ம ரிலீஃப் ஆயிடலாம் அப்படின்னு இந்த பொண்ணு கத்துக்கு. கீழே இருக்க பொண்ணு கத்துது. கீழேனா இப்படி என்னோட குட்டையான பொண்ணு தானே, நான் இப்படி இருக்கேன்னா இங்க இருக்க அந்த பொண்ணு, இந்த பொண்ணு கத்துது. சரிம்மா இதை விளக்க பாக்குறேன்ட்டு காலையும் என் காலையும் ஒரு 8 பேர் பக்கம் மிதிச்சிருப்பாங்க. ஏன் நானே ஸ்லைடு தான், நான் இங்க இருக்கேன்னா இங்க என் செருப்பு இங்க மிதிச்சிருக்காங்க, இப்படி ஸ்லைடாகி இப்படி நிக்கிறேன். நானும் இப்படி படுத்திருந்தா மேபி நான் மயக்கம் போட்டிருந்தாலும் நானும் அங்க இருந்திருக்கக்கூடிய ஒருவனா கூட இருந்திருக்கலாம். இல்ல பாதிக்கப்பட்ட, மிகவும் பாதிக்கப்பட்ட, காயங்களால் பாதிக்கப்பட்ட பர்சனா நாங்க இருந்திருக்கலாம். அந்த பொண்ணு அழுவை பார்த்து என்னால மனசும் தாங்க முடியல. இந்த கையை பிடிக்கிற, ஆமாமா இந்த கையில கொஞ்சம் பொறுத்துக்குமா, காலை கொஞ்சம் வெளியே எடுக்க போறோம் முடியலன்னா அப்படிங்கிறது. இப்படியே கடந்த ஒரு 5 மினிட்ஸ் இங்க விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்சுட்டாரு. அந்நேரத்துக்கு எனக்கு மனசை தோணுன விஷயத்த நான் ஓப்பனா சொல்லிடுறேன், எந்த கட்சியா இருந்தாலும் சொல்லுவோம்ல, நம்ம இங்க அவதிப்பட்டு கிடப்போம். அவர் பேச ஆரம்பிச்சதுன்னா சின்ன வருத்தம் எனக்கு இருந்துச்சு. ஆனா அவருக்கு இது தெரியுமான்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா மரம் இருக்கு, அதுக்கு கீழே நாங்க இருக்கோம். இந்த சைடு பாதி தூரம் யாஸ்பசிட்டி இறங்கி இருக்கு. கீத்துல அந்த பிச்சுட்டு மேலே இருந்தாங்கன்னா சில பேர் கிண்டல் கூட பண்ணியிருப்பாங்க. அப்படி கிடையாது. நெருக்குன்னு நெருக்கல் தாங்க முடியாம அங்க இருந்தவங்க கத்துற இருந்த எல்லாமே எங்க தோழர்கள் தான். ஓகேங்களா? போலீஸ் எல்லாம் அதுக்கு உள்ள வராங்க. முன்னாடி தடியடி நடத்துறது மட்டும் தான். அதுவும் அவங்க தடியடி நடத்துனாங்கிறதே எங்களுக்கு நியூஸ் பார்த்து தாங்க முன்னாடி தெரியுது. அந்த நியூஸ்ல கேமரால பதிவானதை பார்த்தா எங்களுக்கு தெரியுது இவ்வளவு. இதனாலதான் இவ்வளவு சீக்கிரம் அந்த க்ரௌட் எங்களை வந்து தள்ளுச்சுங்கிறது எனக்கு அப்புறம் தான் புரியுது. டக்குன்னு ஒரு சின்ன பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே இப்படி இருந்தவங்க லைட்டா அப்படி சாஞ்சி எங்களுக்கு அதை வழி எங்களுக்கு கீழே கொடுக்குறாங்க. கால் லைட்டா அங்க வந்து எடுக்குது. அந்நேரத்துக்கு நானே மயக்க நிலைமையிலதான் இருந்தேன். சொல்ல போனா ஒரு கண்ணு இருட்டி செத்துருவோமோ இன்னையோட that N family நினப்பு எப்பயும் போல என்னோட ஃபேமிலியோட என் நினப்பெல்லாம் வருது. இயர்லி சாக போறோமோ, இன்னும் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. அந்நேரத்துக்கு உங்களுக்கே தெரியும், ரெண்டு யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டிருந்தேன். ஸோ என்னோட கனவு யாருக்காவது பேசுறோம்ல, கண்டிப்பா யாருக்காவது பேசணும். ஆனா அப்பயும் ஒரு சின்ன பயத்தோட தான் நாங்க அந்த வீடியோஸையும் போட்டேன். ஃபியூச்சர் நம்மளுக்கு இப்போ இருக்கோம், ஒரு 2 டேஸ் நம்மள போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம வீட்டை அதை கேபபிளா எடுத்துருவாங்களா, நம்ம கேபபிளா நம்ம வீட்டுல இருக்க நிலைமைய வீட்டில் இருக்கவங்க சகஜமா எடுத்துக்க முடியுமா? நமக்கு இருக்க கஷ்டத்தை மெயின்டைன் பண்ண முடியுமா? நம்ம உள்ள இருந்து மெயின்டைன் பண்ண முடியுமா? அப்படிங்கிற பல கேள்விகளோட தான் அந்த வீடியோஸ்களையும் நான் பதிவு பண்ண வீடியோஸ்ல எதையும் பதிவு பண்ணதில்ல. அந்த வீடியோ பதிவு பண்ணும்போது என் மைண்ட்ல இருந்த விஷயம் ஓகேங்களா. அதுக்கப்புறம் அங்கேருந்து இந்த ஜென்ரேட்டர் இந்த ரூம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சைடு நான் போறேன். அந்த சைட்ல அந்த அம்மா அந்த வீட்டுக்காரங்களுக்கு பெரிய ஒரு thanks சொல்லலாம். அந்த கேட்டை திறந்துடுறாங்க. உள்ள நிறைய பேர்த்த எனக்கு முன்னாடி ஒரு 50 எப்படி ஒரு 50 பேர் இருப்பாங்க. இருக்காங்க. மாடிக்கு போங்க, தண்ணி இங்க குடிச்சிட்டு நீங்க மாடிக்கும் போங்க, மாடியிலேயே இடம் இருக்கு, இங்க உட்காரவங்க உட்காருங்க சொல்றாங்க. வந்து உட்கார ஒரு மாதிரியா இருக்கு. இது வந்து நமக்கு நம்மளே ஒரு கேட்ட கேள்வி என்ன எனக்கு தோணுது, நீ சுயநலமா எந்திரிச்சு வந்துட்டியே. இது மீன் எனக்கும் மயக்க நிலைமையில இருந்தேன். சுயநலமா எந்திரிச்சு வந்துட்டேன்னா உன் கூட இன்னொருத்த கை கோத்து கூட்டி வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனா வந்தாலும் என்னையும் சேர்த்து அவங்க தூக்கிட்டு வந்த மாதிரி தான் இருந்திருக்கும். சரி ஓகே நீ வெளியே போ அப்படின்னு மைண்டுக்குள்ள ஒரு எண்ணம், வெளியே போ. கையில எதுவுமே இல்லை. ஏன்னா காலில் ஒரு 10 பேர் நின்றுருப்பாங்க எனக்கு. அங்கங்க எல்லா இடத்துலயும் நின்று தான் இருக்கு. சொல்ல போனா எங்க இடுப்பு வரைக்குமே ஆள் நின்னாங்க. அவங்க பின்னாடி சைடுல வந்து இடுப்பு வரைக்குமே கீழே மேக்சிமம் லாக்ல தான் இருந்தேன். நின்னாங்க மீன்ஸ் சாஞ்சு அந்த லாக்ல தான் எல்லாமே இருந்தோம். முடியல இருந்தாலும் எந்திரிச்சு போவாங்க, என்ன நடந்துச்சுன்னு போய் பாரு, அவங்க யாரோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சாலும் நீ கொண்டு வா அப்படின்னு நாங்க போறப்பதான் போலீஸை நாங்க முதல் தாண்டி பாக்குறேன். அதுவும் ஒரு 4-5 போலீஸ் தான் உள்ள இருந்திருப்பாங்க அந்த இடத்துல. அந்த இடத்த பாக்குறேன், நான் விழுந்துக்கிற அந்த இடத்த பாக்குறேன். ஷால், ஒரு பெண்களோட உடைய அந்த ஷால்ஸ் இருக்கு, கொடி, நம்மளோட துண்டுகள் இருக்கு, நிறைய செருப்புகள் இருக்கு. ஓகேங்களா? இந்த செருப்புகள் விஷயத்தை அப்படியே வச்சுருங்க. பார்த்துட்டு அங்கே இருக்கவங்கள்ட்ட உள்ளேருந்தே நான் 2-3 நேரத்துக்கு கேட்டு இருந்தேன், யாரையா காணாமா? ஆமாக்கா, ஆமா தம்பி, இந்த மாதிரி சில பேர்த்த காணோம், இந்த ஃபோட்டோலாம் காட்டினாங்க. உங்க பேர் என்னக்கா, இந்த ஊர் கேட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வர்றேன் வெளியில. அக்கா நீங்க எந்த ஊரா, அந்த மாதிரி உள்ள இருக்காங்க, யாரா இருந்தாலும் காணோம்னா முதல்ல உள்ள தேடிட்டு நீங்க டிவிகே ஆஃபீஸ்ல போய் அங்கே பக்கத்துல இடம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க சொன்னல அலௌன்ஸ் பண்றதுக்கு, அந்த இடத்துல வந்து போய் கேட்டுக்குங்க அப்படிங்கிறதையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர்ஸ்க்கு சுத்தி அதை நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். தென் என் ரிலேட்டிவ்ஸ் நான் கூட்டி போயிருந்தவங்கள நீங்க முன்னாடி போங்க, நான் வரேன், இங்க நான் எதுக்கு பிரச்சனை இருக்கு, வாலண்டியரா நம்ம பண்ணாட்டி வேற யார் பண்ணுவா அப்படின்னு எங்களுக்கே தோணும்ல. வாலண்டியர்ஸ் ரொம்ப முக்கியம் இல்லை. அதனால கண்டிப்பா என்னைய மாதிரி நிறைய தோழர்களும் அதை செஞ்சாங்க. நம்ம யாரோ ஒருத்தருக்கு எதுவான ஆயிடுச்சு நம்ம தப்பிச்சிட்டோம்னு போக முடியாதுன்ட்டு நான் வாலண்டியரா போயிட்டு ஒரு வாலண்டியராக போய் நம்மளால் முடிஞ்சதை ஏதாவது பண்ணணும். அப்படி பண்ணுறப்ப தான் அவங்கள காப்பாற்ற முடியும்னு எனக்கு தெரியும். ஸோ அங்கே மிச்சம் மீதி இருக்கவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், காணாம போனவங்க இந்த இடத்துக்கு போய் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சுட்டு இருந்தோம். அப்போ ஒரு அம்மாலாம் வந்தாங்க. அம்மா எங்கே நீங்கள் வந்து என்னை பிள்ளையா நினச்சிக்கோங்க, உங்களால் அவ்வளோ தூரம், அவங்க வீடு பக்கத்தில் நாங்கள் நடக்க முடியல சுத்தமாக, அவங்க ஹஸ்பண்ட் ஹெல்ப் கேட்குறாங்க. அந்த அம்மா தாங்கி நடந்தாரேன் அப்படிங்கன்னா உங்களால் நடக்க முடியாது, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு நாங்கள் ஒரு 4-5 பேர் ஒரு தூக்கி கொண்டு போயிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அந்த ஆம்புலன்ஸில் வச்சு அவங்களே அனுப்பி விட்றோம். அப்போ வந்து டிவிகேலேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்க மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க. நம் கழக தோழர்கள், மக்கள், பொதுமக்கள் நல்லா இருக்கிறவங்க, யாரையும் மிஸ் பண்ணாமல் இருக்கிறவங்க, உடம்பு கரெக்டாக சரியானவங்க கொஞ்சம் இங்கே நடக்க இடத்துல இருந்து கொஞ்சம் வெளியே போங்க. நீங்கள் போனீங்க அப்படின்னா யார் யாரை காணாமோ அவங்களாம் இந்த இடத்துல வந்து கூடுறப்ப அவங்கவுங்களுக்கு தேவை அவங்கள கண்டுபிடிச்சி கொடுத்துடலாம். அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டு இருக்கு, இவங்களை காணா, இவங்களை நீங்கள் இருந்தீங்கன்னா இங்கே வாங்க, அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டு இருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு போயிட்டு இருக்க சமயத்தில் ஓகே நம்ம இங்கே இருக்கிறதும் ஒரு சில பேர்த்துக்கு பிரச்சனையாக இருக்கலாம் அப்படிங்கிறதுனால அங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். அங்கே நான் போகிற வழியில நான் ஃபுல்லாக நோட் பண்ண விஷயம், இங்கேருந்து அங்கே டிராஃபிக் ஃபுல்லாக அங்கே கிட்டத்தட்ட ரவுண்டானா வரைக்குமே, அதுக்கப்புறமுமே அந்த ஒரு கேப்புங்கிறது ஆம்புலன்ஸுக்காக நம் தோழர்கள் அங்கே வந்த எல்லாருமே விட்டு வச்சிருந்தாங்க. ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 50ல இருந்து 60 அடிக்கு அங்கிட்டு இருந்தே வந்துட்டு இருக்கும், ஏன் 100 அடி கூட இருக்கும். அங்க சவுண்ட் லைட்டா கேட்டாவே இந்த இடத்துல ஒரு கேப் கொடுத்தோம் அவங்களுக்கு அப்படிங்க தள்ளி போய் நின்றுதான் அவங்க வழி விட்டு கொடுத்தாங்க எல்லாத்துக்கும் இடம். ஓகேங்களா? இதை ஏன் சொல்றேங்கன்னா நான் அடுத்த வீடியோல ஏன் மென்ஷன் பண்றேன். இதுல வந்து நான் அதிக பேர்த்த குறை சொல்ல விரும்பல. இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன நடந்துச்சு, நடந்தவங்களுக்கான ஒரு இரங்கல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்றேன். போயிட்டு இருக்கோம். போயிட்டு பைக் எடுத்துட்டு கிளம்புறேன். இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா அங்கே இடத்துல இன்னொரு சின்ன இன்சிடென்ட், பைக் இடத்துல ஒரு சின்ன இன்சிடென்ட்டும் வர்றதுக்குள்ள ஒரு சின்ன இன்சிடென்ட் இருக்கு. இதை நான் அடுத்த வீடியோவில் மென்ஷன் பண்றேன். அது வந்து அது ஏங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் சொல்றேனே. பைக் எடுக்கிறேன், கிளம்புறேன், போறேன். போகும்போது சில நிறைய விஷயங்கள் விஜய் அந்த இடத்துல எதுவும் ரியாக்ட் பண்ணலையா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் மனசுல ரொம்ப வருது. ஏன்னா எங்க அண்ணனை பர்டிகுலரா எனக்கு நல்லாவே தெரியும். எங்க அண்ணன் அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. எந்த இடத்துலையுமே அவர் அப்படி நடந்துக்கிட்டே கிடையாது. அவருக்கு பர்சனலா ஒரு படத்தை மட்டுமே வச்சு எல்லாம் ஃபேன் ஆகல. அவர் பண்ற சின்ன சின்ன நல்ல விஷயம், அவர் ஒரு இடத்துல இருக்கிற சின்ன சின்ன முடிவுகள், அவர் பின்னாடி இருந்த இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்து அவர் செய்த சில சில நல்ல உதவிகள், அதெல்லாம் பார்த்துதான் அவர் கூட கூறாயி நாங்கள் அண்ணன் அண்ணன் அவ்வளோ பாசமா இருந்தோம். ஓகேங்களா?
எஸ், நான் அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே அவர் எடுத்த ஒவ்வொரு முடிவும், அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அடுத்த கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் என்ன மனசுல நினைக்கிறதோ அதை அப்படியே பிரதிபலிச்ச ஒரு அண்ணன். ஓகேங்களா? இந்த இடத்துல இதை தான் பேசணும், எப்படி ஒரு சைலண்டான ஒரு அரசியல்வாதியா இருக்கணும், தேவைப்படுற இடத்துல பேசணும், பொய் பேசிடக்கூடாது எங்கேயும், அப்படி இப்படின்னு ஒரு சின்ன சின்ன குவாலிட்டி நான் எதிர்பார்க்குறப்ப அதை கரெக்டாக பூர்த்தி செஞ்ச ஒரு அண்ணன் இதை பத்தி எதுவும் பேசலையா? என்னோட ஃபோன் ஃபுல்லாக சார்ஜ் டவுன், என் கூட வந்தவங்களோட ஃபோன் வாங்கி அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத வீடியோஸாக பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 12லேருந்து 15 நிமிஷம் ஸ்பீச்சு, அதில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷம் அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட சொன்னோம். அந்த ஆம்புலன்ஸ் வழி விட்டதுமே இப்படி சாய்வாக தான் விட்டுருக்காங்க. தென் அவர் அங்கே வந்து வாட்டர் பாட்டில் இருக்கட்டும், அந்த சிறுமியை கண்டுபிடிக்க அதுலேயும் ஒரு 5 to 10 minutes, 5 to 8 minutes போயிடுச்சு. அதுலேயே மீது ஒரு 8 மினிட்ஸில் ஒரு வழக்கம் போல் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 5 மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்த ஒரு பயணத்தில் அவர் எங்கேயுமே இவ்வளோ அவசரமாக அதை படித்தது கிடையாது. ஏன்னா ஒரு மெயின் ஏரியாவுக்கு வருவார். ஏன் மெயின் ஏரியானா மற்ற ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அவங்க தீர்மானிக்கிறது. ஒரு நபர் அந்த மாவட்டத்தையே கைக்குள்ள வச்சிருக்காரு அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல அவரை பத்தி பேச வேண்டிய தேவை அதிகமா இருக்க இடத்துல அவரை பத்தி கொஞ்சமா யோசனை பண்ணிட்டு கடை கடை நாங்கள் நடந்ததில் படிச்சுட்டு லாஸ்ட்டாக எப்போவுமே டாடா காமிச்சு வணக்கம் வச்சுட்டு போவார். அதுவும் அவர் பண்ணலை. அப்படி பார்க்கும்போது எஸ், நம்ம தலைவர் மேல தப்பு இல்லை, நம்ம அண்ணா எப்பயும் போல சரியா இருக்காரு, இங்க ஏதோ வேற தப்பு நடக்குது. தென் ஒரு கடைக்கிட்ட போய் சாப்பிட்டுட்டு அங்கே வந்து நியூஸ் பார்க்குறோம். அப்போதான் 31 பேர் பலி அப்படின்னு நியூஸ்ல வருது. 31 பேர் அப்பயே பலி. தென் செந்தில் பாலாஜி அவர்கள் அங்கே போயிருக்காங்க, அன்பில் மகேஷ் அவர்கள் போயிருக்காங்க. சிஎம் சார் அறிக்கை விட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நியூஸ் எல்லாம் அங்கே வந்து கேதர் பண்றோம். ஓகேங்களா? இப்போ நான் இது வரைக்கும் சொன்னது என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக சொல்லியிருக்கேன். அங்கே நடந்த உண்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத, அதாவது என்ன கண் பார்வையில் நடந்த உண்மைகளை சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் இதுல எவ்வளோ குளறுபடிகள் நடந்திருக்கு, இதுக்கெல்லாம் யார் காரணம், நம்மளோட கேள்வி இருக்குல்ல, இதெல்லாம் ஏன் நடந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இதை நான் அடுத்த வீடியோல பதிவு பண்றேன். ஓகேங்களா? இப்போ அங்கே நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு என்ன நடந்துச்சோ இந்த மாதிரி ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் மக்களுக்கும் நடந்திருக்கும். அப்படி நடந்திருக்கிற எல்லாருமே கொஞ்சம் மனசை திடப்படுத்திக்கங்க. அந்த 41 பேருக்கும் கழக தோழர்கள் ஆல்ரெடி நான் 2 நாளாக ஃபுல்லாக எல்லாருக்கும் கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்க, தொடர்ந்து அவங்கள கைவிடாமல் அவங்களுக்கான ஒத்துழைப்பை தந்து அவங்களுக்கான ஒரு அவங்க குடும்பத்தை மீட் பண்ணி அவங்களுக்கான இனிமே வரப்போகிற எல்லா ப்ராப்ளத்துக்கும் அவங்களுக்கு இனிமேல் சந்திக்க போகிறதுக்கும் டிவிகே துணை இருக்கும் அப்படிங்கிற உறுதியை அந்த சைட்லேருந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நானும் அதை உறுதியை கொடுத்துக்கிறேன். ஏன்னா நானும் one of the TVK member. ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அந்த 41 குடும்பங்கள் அப்படிங்கிறது ரொம்ப மனசு வலிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா கரூர் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேவரட்டான பிளேஸ். நான் மேக்ஸிமம் வெளியே வந்து வேலைக்கு ஒரு வண்டி தான் போயிருக்கலாம். வெளியே வளர்ந்த பையன்லாம் கிடையாது, கரூரில் வளர்ந்த பையன். ஒரு 3 வருஷம் நான் வேலைக்கு போயிருக்கேன் அப்படின்னா அந்த கரூரில் தான் நான் மெயினாக அந்த இங்கே மட்டும் தான் சுற்றி அந்த வேலையும் பார்த்துருக்கேன். அது சம்மந்தப்பட்ட வேலைகள் தான் நான் பார்த்துருக்கேன் டெக்ஸ்டைல் ஒர்க்கில். கரூருங்கிறது டெக்ஸ்டைல் மூலயமா வெளியே எல்லாருக்கும் தெரியும். தென் அதுக்கப்புறம் பாலாஜி, செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒரு ஓப்பனாக சொல்லிடுறேன், ஒரு க்ரைம் பண்ணுற ஒருத்தர். ஓகேங்களா? மணல் திருட்டு, கொலைகள், கொள்ளைகள், இப்படி எல்லாமே பண்ணி லாஸ்ட்டாக கூட தெரியுமே ஒரு ஊழல் வழக்கில் அரெஸ்ட் ஆனார். ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் கரூர் அப்படிங்கிறது மென்ஷன் ஆச்சு. ஓகேங்களா? அப்படி நினைக்கிற இடத்துல ஒரு கரூர் ஒரு மாற்றத்துக்கான இருக்கும் அப்படின்னு அன்னைக்கு ரொம்ப நம்பிக்கையா இருந்தா எங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட். அந்த இறப்புகள் எதுவும் இல்லைன்னா இந்நேரத்துக்கு அவங்களோட கொட்டம் இந்த வண்டவாளம் கப்பலை ஏறிச்சு அப்படிம்பாங்க நம்ம அப்படி ஏறிக்கக்கூடிய சிறந்த ஒரு பேச்சாகவும் ஒரு பிரச்சாரமாகவும் கரூர் இருந்திருக்கும். இப்படி நடந்தது தான் பெரிய வருத்தமாக இருக்கு. தென் ஒரு சூழ்ச்சி நடந்துருந்துச்சு அப்படின்னா அந்த சூழ்ச்சி ஒரு நோக்கம் வச்சு அந்த சூழ்ச்சியை நடத்திருப்பாங்களே, அது வந்து பழிச்சிருச்சோன்னு தோணுது. அவங்க அந்த நேரம் அவங்க ஜெயிச்சு காட்டிட்டாங்களோன்னு தோணுது. ஓகே, அடுத்த வீடியோவில் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் உண்மைத்தன்மைகளை அங்கே ஆராய்ஞ்சு அடுத்த வீடியோவில் போடுறேன். 41 குடும்பத்துக்கும் இது வழியாக இரங்கல் தெரிவிக்கிற இந்த நேரத்தில் என் மனசார சொல்கிறது என்னன்னா, உங்களுக்கு தான் நான் இருக்கேன். அவங்க ஆத்மா எல்லாமே என்ன வரமாட்டேது. அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற அளவுக்கு ஒரு மனசு வந்து நம்மளுக்கும் ஸ்ட்ராங்கான மனசு இல்லை. அதாவது ஒரு 41 பேர்த்த எனக்கு கண்ணை காணாத அந்த 41 பேர்த்த இறந்துட்டாங்க அப்படின்னு கேட்கும் போதே, என் ஊருக்காங்கன்னு கேட்கும் போதே அது மனசு ரொம்ப கஷ்டமாகுது அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் உங்களுக்கு ஆறுதல் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ஓகே, உங்களுக்கு கொடுக்கப்படுற அந்த காமெண்ட்ஸ், கொடுக்கப்படுற அந்த விஷயங்கள், பணங்கள் உங்கள் மனசை ஆறுதல் படுத்தாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். பட் உங்களுக்கு லைட்டாக அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கையோட அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. 10 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு இறந்தவங்களுக்கு, காயப்பட்டவங்களுக்கு 1 லட்சம் தர சொல்லியிருக்காங்க. வெற்றி தலைவர் விஜய் அவர்களும் சொல்லியிருக்காங்க 20 லட்ச ரூபா தரேன் ஒரு டெத்தானவங்க வீட்டுக்கும் அப்படின்னு. அது அவரே மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதை இழப்பீடு மூலயமா ஈடு செய்ய முடியாதுன்னு தெரியும். ஆனாலும் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக நினச்சி அவர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எங்களையும் எங்கள் குடும்பத்தை உங்களை நாங்களும் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் தான். உங்களுக்கான என்னைக்கு வேணுனாலும் என்ன விஷயம் வேணாலும் நீங்கள் டிவிக்கு தோழர்களை நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கான விஷயத்த அவங்க பண்ணி கொடுப்பாங்க, உங்களுக்கான ஹெல்ப் அவங்க பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வருத்தம் தெரிவித்து இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.